சொந்தம் 100 வரும், ஆனால் கஷ்டம் வந்தால் தான் தெரியும் 100ல் எது உண்மைன்னு. சுற்றி இருக்கிறவன் சிரிப்பான்னு நீ உன்னோட வாழ்க்கையை வாழ்ந்தா அப்புறம் நம்ம வாழ்க்கையில் நாம் சிரிக்கவே முடியாது. இன்பம் துன்பம் நிறைஞ்ச வாழ்க்கை தான் சிறந்த மனுஷனை உருவாக்கும். எரியிற நெருப்பு கூட காற்று கூட போராடிக்கிட்டே தான் இருக்கும். அது மாதிரி தான் இங்கே போராட்டம் இல்லாத வாழ்க்கை யாருக்கும் அமையறதில்லை. வாழ்க்கையில் நீ தடுக்கி விழுந்தா கை கொடுத்து தூக்குறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் நீ நிமிர்ந்து நடந்தா உன்னை தடுக்கி விட பல பேர் இருப்பாங்க. உடைஞ்ச பொருளை ஒட்ட வைக்க என்னதான் அலங்காரம் செஞ்சாலும் அதோட பழைய அழகை திரும்ப பெற முடியாது. சில உறவுகளும் அப்படிதான். மற்றவங்க கேலி கிண்டல் செய்கிறாங்கன்னு பின் தங்கிடாதீங்க. முன்னேறி போய் திரும்பி பாருங்க, அவங்க அதே இடத்துல வேற ஒருத்தரை கேலி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க.